ஒரு மலைப்பகுதியில் அமைந்திருந்த ஒரு ஊர். அந்த ஊரில் துர்கா என்ற ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த பெண் இருந்தாள். அவளின் வீடு அந்த ஊரின் எல்லையில் ஒரு பழைய வீட்டிற்கு அருகே இருந்தது. அந்த வீட்டின் பற்றி பலருக்கும் தெரியும் அறிமுகம். அது பேயின் பிடியிலிருந்தது. துர்கா அந்த வீட்டிற்கு உள்ளே சென்றால் அங்கு பேய்களை பார்த்தால் அந்த வீட்டில் நடந்த விலக முடியாத சம்பவங்கள் அவளை திகைப்புக்குள்ளாக்கின. ஒரு இரவு துர்கா தன் வீட்டில் தனியாக இருந்தபோது அடுத்த வீட்டிலிருந்து மர்மமான சத்தங்கள் கேட்கத் தொடங்கின. கதவுகள் தட்டும் சத்தம், யாரோ அழைப்பது போல ஒரு குரல், நடுவே நடுவே ஒரு மரண சத்தம். பயந்தபடி துர்கா அங்கிருந்து ஓட முயன்றாள். ஆனால் கதவைத் திறந்தவுடன் அவளுக்கு தெரியாமல் அந்த பழைய வீட்டுக்குள் சென்று விட்டாள். அங்கே ஒரு பெண் குரல் கேட்டது. அங்கு பேய் என்னை காப்பாற்று என்று கத்தியது. அது அந்த வீட்டில் வாழ்ந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லப்பட்ட ஒரு பெண் ஆனந்தி என்பவரது ஆவி. அவளின் ஆன்மா அந்த வீட்டில் பழிவாங்கிக் கொண்டிருந்தது. துர்கா ஆனந்தியிடம் உறுதியாக பேசினாள். அவளின் கதை கேட்டு அறிந்துவிட்டாள். ஆனந்தி ஊரில் நடந்த கொடூர சம்பவம் காரணமாக அந்த ஆனந்தி பேய் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாமல் மாட்டியிருந்தாள். துர்கா அந்த ஆன்மாவை விடுவிக்க கல்லறையில் மறைந்திருந்த கண்ணியத்தை மீட்டு அதை பூசித்து அதன் மீது தீபம் ஏற்றினாள். அந்த நாளுக்குப் பிறகு அந்த மலைப்பகுதியில் மீண்டும் சப்தம் கேட்கப்படவில்லை. துர்கா தனது துணிவினால் ஆனந்தியை விடுவித்து ஊரை மறுபடியும் அமைதியாக்கினாள். இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ளக்கூடியது, எவ்வளவு பேய் ஆவி இருந்தாலும் நம்முடைய துணிவு, நேசம், மனிதநேயம் இருந்தால் எந்த அமானுஷ்ய சக்திகளையும் சமாளிக்க முடியும்.